உணவுக்கு பஞ்சமில்லாமல் வாழ வேண்டும். அப்போதுதான் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதற்காகவே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள நடுவேலம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக வார வழிபாட்டு மன்றத்தில் முதலாம் ஆண்டு ஆடிப்பூர கஞ்சிக்கலைய பெருவிழா நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து முன்னதாக மக்கள் கஞ்சிக்கு பஞ்சமின்றி வாழ வேண்டும் என்பதற்காக வேள்வி நடைபெற்று வருகிறது. மன்ற தலைவர் சரசு தலைமையில் இப்பகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர் மங்கள மகேந்திரகுமார் வேள்வியை துவக்கி வைத்தார். இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பங்கேற்று வேள்வியில் குச்சிகளை தங்களுடைய தலையை சுற்றி படைத்தனர். கஞ்சிக்கு பஞ்சமில்லாமல் வாழ வேண்டும் என்றால் கஞ்சி கலயம் ஊற்றச் சொல் என்று அன்னையின் அருள்வாக்கு கிணங்க இந்த நிகழ்ச்சி இப்பகுதியில் நடைபெற்று வருகிறது.